தமிழக அமைச்சர்கள் நிறைய ஊழல் பட்டியலாம் தொடர்ந்து வெளியிடணும்னு முன்னால சொல்லியிருந்தீங்க. இப்போ சமீப காலமாகவே நூறு கோடிக்கு அதிகமான ஒப்பந்தங்களை எடுக்கிற பெரிய பெரிய ஒப்பந்ததாரர்கள் தமிழ்நாட்டில இருந்து வட மாநிலத்துக்கு போறதாகவும், இங்க அதிகமான அந்த லஞ்ச பட்டியலோட சதவீதம் அதிகரிச்சு, கமிஷன் அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ஆனா நாங்க வெளியிட போறோம், அடுத்த கட்டம் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வந்து அடுத்த பட்டியல் நாங்க கொடுக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் சொல்வது, முதல்ல நாங்க பாரதிய ஜனதா கட்சி பத்திரிகை நண்பர்கிட்ட வந்து ஊழல் ஊழல்னு சொல்லும் பொழுது நிறைய நம்பர் கேட்பீங்க, இன்னும் கீழே பேச ஆரம்பிக்கலையா, நீங்க தானே பேசுறீங்க. எனக்கு ஆறு மாதம் கழித்து கீழே ஒரு சாமானிய மனிதன் பேசும் அளவுக்கு ஊழல் பெருகி இருக்கிறது. சாமானிய மனிதன் பேசுற அளவுக்கு இல்லைண்ணே, தாசில்தார் ஆபீஸ்ல தெரியுதுனே, ஆர்டிஓ ஆபீஸ்ல தெரியுதுனே, பத்திரப்பதிவு துறையில தெரியுதுனே, சாதாரண மனிதன் பேசுறான். இல்லண்ணே சரி இல்லண்ணே, கான்ட்ராக்ட் எடுத்தா கிளாஸே கான்ட்ராக்டர் சொல்றாரு எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைண்ணே, அதெல்லாம் அவங்களே ஒரு டீமை வச்சிருக்காங்கண்ணே பேச ஆரம்பிச்சிட்டோம். நீங்க சொன்ன கருத்து நூறு சதவீதம் எனக்கு அதுல ஒப்பிகை இருக்கு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்ய போகுது குறுகிய காலத்துல, அதுக்கு நான் பதில் சொல்றேங்கன்னா எங்க கடமை, பொறுப்புள்ள கட்சியா நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்த கட்ட பட்டியலை வெளியிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
இல்ல, அது உங்க பதவிக்கு ஆபத்துங்கிறது தான் அவருடைய குற்றம்.
அவரு பதவிக்கு ஆபத்தா?
உங்க பதவி
ஆனா முதலமைச்சர்னால சீஃப் மினிஸ்டரா இல்லைன்னா வாழ முடியாது. அவர் எல்லாம் பல காலமா வந்து ரேஞ்ச் ரோவர் கார்ல போனவர். எனக்கு என்னுடைய மாடும் ஆடும் காத்திருக்கு, புடிச்சிட்டு வந்து கட்டுப்படுத்தி அந்த பதவியில் உட்கார வச்சிருக்காங்க. ஆனா முதலமைச்சர் எனக்கு சேலஞ்ச் பண்ற ஒருவேளை அந்த மாதிரி சொல்லியிருந்தாருன்னா, நீங்க சொன்னதுக்காக சொல்றேன், ஏன்னா முதலமைச்சர் சொன்னாரான்னு தெரியல, இன்டைரக்ட்.
இன்டைரக்டா சொன்னேன், நான் பர்சனலா அட்டன் பண்ணேன்.
சரிங்கண்ணா, நான் வந்து தரையில கூட படுத்துறதுக்கு ரெடி. ஆனா முதலமைச்சர் படுப்பாரா? முடியாது. ஏன்னா அவங்களாம் பவருக்கு பழகிட்டாங்க. அதனால பதவி போனாலும் இதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார், என்னண்ணே வெங்காய பதவின்னு சொல்லிட்டீங்கன்னு. ஆமா, வெங்காயம் உரிக்க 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 உள்ள ஒண்ணுமே இருக்காது. கடைசியா வெங்காயத்தை உரிச்சிங்கன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காதுண்ணே, எல்லாத்தையும் உரிச்சிடலாம். இந்த பதவியெல்லாம் அப்படித்தான், இதெல்லாம் ஒரு ஆபரணம், ஒரு அலங்காரம் அப்படித்தான். அடிப்படையில் இந்த பதவியில் இருக்கிறது சோல், ஒரு ஸ்பிரிட், இந்த காரியகர்த்தா தொண்டன் அப்படிங்கிற ஸ்பிரிட். அதுக்காகத்தான் இங்க இருக்குமோ தவிர, இப்ப நீங்களே கேட்கலாம், ஓ அண்ணாமலைக்கு இந்த பதவி இல்லைன்னா அப்புறம் annamalai தவறான கருத்தை சொல்றேன். இல்ல, annamalai எங்க இருந்தாலும் இந்த கருத்தை சொல்லிக்கிட்டு தான் இருப்பான், தமிழக மக்கள் நலனுக்காக பேசிட்டு தான் இருப்பான். இந்த பதவினால் annamalai பேசுறான்னு தயவு செஞ்சு முதலமைச்சர் நினைக்கக்கூடாது.
நீங்க உள்ள பேசினப்ப பத்து ஆண்டுகள்ல வந்து தமிழகத்துல பாஜக அனைத்து பதவிகளிலும் வந்து இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து தமிழகத்துல நீங்க உள்ள பேசுறப்ப பத்து ஆண்டுகள்ல எம்பி, எம்எல்ஏ மற்ற எல்லா பிரதிநிதிகள் எல்லாத்துலயுமே.
யாருங்கண்ணா? இல்ல, அதை கிளாரிஃபை பண்ணிடுறேங்கண்ணா. நான் என்ன சொன்னேன்னா, இளைஞரணி நிர்வாகிகளுக்கு இன்னும் பத்து ஆண்டுகள்ல இந்த அரங்கத்துக்குள்ள யாரெல்லாம் இளைஞரணி பொறுப்பாளர்களா இருக்கீங்களோ நீங்க பல பொறுப்புகள்ல வந்து உட்கார போறீங்க. எம்எல்ஏவா, எம்பியா, வேற வேற பொறுப்புல மக்கள் உங்க மேல அன்பை வச்சு தேர்ந்தெடுக்க போறாங்க. அதனால் நீங்க அந்த பொறுப்புக்கு தகுந்தாறு போல் உங்களுக்கு தகுதி இருக்கான்னு நீங்க யோசிக்கணும். தகுதி இல்லாம அந்த பொறுப்புக்கு வந்துடாதீங்க. அதனால் தகுதியை வளர்த்துக்குங்க. தகுதியை வளர்த்துக்கிட்டா தான் மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு உள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்கண்ணா.